தக் லைஃப்ல வந்து திருப்பியும் நாயகனுக்கு அப்புறம் மணி சாரும் கமல் சாரும் ஒன்று சேர்றாங்க. ரஃபி சாரோட கருத்து?
உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த படம் வந்து ரொம்ப நாள் பிளான்ல இருந்துச்சு போல இருக்குது. இனிமேல் மணிரத்னம் சாரும் சின்ன பசங்களை வச்சு பண்ணி வேலை வாங்கி அதெல்லாம் சரியாக வருது. ஏன்னா அவர் ஒரு ஒரு மேலே ஒரு இடத்துல இருக்காரு. அந்த உயரமான இடத்த வந்து தக்க வைக்கணும்னா கமல் சார், ரஜினி சார் இவ்வளோ வச்சு தான் படம் மூவ் பண்ணி போகணுமே ஒழிய மற்றபடி சின்ன கேரக்டரை வச்சு பண்ணோம்னா அந்த அளவுக்கு சரியாக வரல. இந்த ஓகே கண்மணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பேசப்படுமே ஒழிய ஒரு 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 தௌசண்ட் குரோ கிளப்ல சேர்ற அளவுக்கு ஒரு மக பெரிய கூட்டணி. ஸோ அப்படிலாம் பண்ண பொன்னியின் செல்வன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவிங்கிறதுனால அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாலாம் அவங்க பண்ணலை. ஏன்னா புக்கில் இருந்து சில சில விஷயங்களை மட்டுமே மாடிஃபை பண்ணி ரீக்ரியேஷன் பண்ணி அந்த மாதிரி படத்தை பண்ணாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் குரோப்பில் சேரவே முடியல. ஸோ இந்த மாதிரி பண்ணணும்னா உங்களுக்கு மல்டி காஸ்டிங் போட்டுட்டு ஒரு ஒருத்தருக்கு ஃபேன் பேஸ் வச்சு எல்லா தமிழ்நாட்டு மக்கள் அப்புறம் உள்ளே வர வைக்கணும். அதை தவிர பார்த்தீங்கன்னா அஞ்சு லாங்குவேஜில் வந்து உங்களுக்கு வந்து ரீமேக் பண்ணி போனால் தான் தௌசண்ட் குரோர் கிளப்பை வந்து நம்ம தொட முடியும். ஸோ அதுக்குள்ள முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சங்கர் சார்கிட்ட இருக்கும், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மணிரத்னம் சார்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரை வந்து நல்லாவே பண்ணியிருப்பாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஒரு உலக உலக நாயகன் ஒருத்தர் கையில் கிடச்சிருக்காரு. அதை விட இன்னைக்கு உள்ள எஸ்டிஆர் வேற கையில் கிடச்சிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாங் கூட செம்மையாக இருந்துச்சு, நல்ல வைப்ஸு. இன்ஸ்டா திறந்தாவே அந்த சாங் தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து என்ன தேவையோ அது பார்த்தீங்கன்னா யூத்தான சாங் தானே உங்களுக்கு. டேரக்டர் யாரு? மணிரத்னம் சார். ஆனால் படத்தில் சாங் எப்படி இருக்கு? யூத்தாக இருக்கு. அப்போ வந்து யூத் ஃபுல்லாக ட்ரை பண்ணியிருப்பாரு. அவங்க கிட்ட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா இந்த தடவைலாம் வந்து நல்லா கோஆர்டினேஷன் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டு எப்படா பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நல்லா கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். முன்னாடி கேட்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து நல்லா கேட்டிருப்பாரு போல இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை வச்சு எஸ்டிஆர் வச்சு பண்ணியிருப்பாங்க. கமல் சாரை வச்சு பண்ண முடியாது, எஸ்டிஆர் வச்சு பண்ணியிருப்பாங்க. அதனாலேயே சார் தக் லைஃப் வந்து அஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆகுது. உண்மையிலேயே சொல்றேன், பெரிய எக்ஸ்பெக்டேஷன், தேட்டர்லாம் தெரிக்கும், அதில் சந்தேகமே இல்லை.
இப்போ படத்தோட வில்லன் அப்படின்னு வரும்போது யார் வில்லனா இருப்பாங்க? நிறைய பேர் எஸ்டிஆர்னு சொல்றாங்க, வெளியில சொல்லவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றாங்க. எஸ்டிஆர் வில்லனா இருப்பாரு?
எஸ்டிஆரை பொறுத்தவரை வில்லனா இருக்க சான்சஸே இல்லை. ஏன்னா வந்து நல்லா தெரியும் கமல் சாரோடைய இதுக்கு வில்லனா நம்ம பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதை வந்து ரிவீல் பண்ணாமல் வச்சுக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு மாதிரியான ஒரு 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 மாதிரியான படம் தான். எந்த ஜானர்லாம் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முழு திருப்தி அளிக்குங்கிறது மட்டும் என் சந்தேகமே கிடையாது.
ஒரு பக்கா கமர்ஷியல் மூவியா வந்திருக்கோம்.
கண்டிப்பாக சொல்கிறேன், கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க, இதில் டவுட்டே கிடையாது. மருதநாயகம், பொன்னியின் செல்வன் இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியில் வந்து போய் பண்ண முடியாது. இந்த மாதிரி படத்தில் கண்டிப்பாக பண்ண முடியும். தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கிற படமாக தான் அமையும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.